ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு அதிர்ஷ்டவசமாக ராஜயோகம் அடிக்க வாய்ப்பு வந்துள்ளது தங்கமே. இன்று முழுவதுமாக நீ கவனமாக இருக்க வேண்டும். இன்று உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மனதால் எத்தனையோ முறை நினைத்திருக்கின்றாய், கீழே இருந்து எனக்கு தேவையான பணம் கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று. ஆனால் இப்பொழுது நான் சொல்லப்போவது கீழே இருந்தெல்லாம் கிடைப்பது அல்ல. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அதிர்ஷ்டம் இன்று அடிக்கப் போகின்றது. உண்மையைத்தான் கூறுகின்றேன், உண்மையைத்தான் சொல்கின்றேன். முழுமையாக கேள் தங்கமே. என்னத்தான் நேர்மையோடு உழைத்தாலும் நீதித்தான் வெல்லும் என்று மனதார நினைத்தாலும் செய்யும் தொழிலுக்கு உண்மையாகவும் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காமலும் வாழ்க்கை முழுவதும் உழைப்பில் மட்டுமே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கேற்ற ஊதியம் இல்லை. பண கஷ்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இவையெல்லாம் எப்படி தீர்ப்பது, எப்படி எனக்கென்ற ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வது என்று அல்லாடி கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களுக்கெல்லாம் எங்கிருந்து தான் பணம் வருகின்றதோ? வீட்டில் ஏதாவது அச்சடிக்கும் சாமான் வைத்து கொண்டிருக்கின்றார்களா என்ன என்று புரியவில்லை. எனக்கு மட்டும் எதற்கு இவ்வளவு பண கஷ்டம்? ஒரு 500 ரூபாயை பார்க்க வேண்டும் என்றால் கூட அல்லல் பட வேண்டி உள்ளதாக இருக்கின்றது. ஆனால் அவர்களெல்லாம் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்திருக்கின்றார்கள், இஷ்டப்படி செலவு செய்கின்றார்கள். நகை, ஆபரணம், சொத்து, வீடு என்று அவ்வளவு வாங்குகின்றார்கள். எங்கிருந்து தான் அவர்களுக்கெல்லாம் பணம் வருகின்றதோ? நான் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கான முன்னேற்ற காலம் எப்பொழுதுதான் அப்பா வரும்? நானும் எப்பொழுது சொந்த வீடு, ஆபரணம் அனைத்தும் வாங்கி வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தங்கமே, பணம் வைத்திருக்கும் அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள் என்று அர்த்தமில்லை. உன்னிடம் பணம் இல்லையே தவிர்த்து நிம்மதி இல்லாமல் இல்லை. அந்த பணத்தினால் பல பிரச்சனைகள் வருகின்றது. ஆனால் நீ வாழும் வாழ்க்கையை அனுபவித்து ரசித்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களிடத்தில் பணம் இருந்தாலும் மனதளவில் நீ உண்மையாக விசாரித்து பார், நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை என 1008 பிரச்சனை அவர்களுக்கு இருக்கும். நீ அவர்களிடத்தில் சென்று பார்த்தால் பரவாயில்லை, என் வாழ்க்கையை இப்பொழுதைக்கு பரவாயில்லை என்று தான் கூறுகிறது நீங்கள் சொல்வதை கேட்கும் பொழுது என்று உன் மனதிற்குள்ளே தோன்றும். அவ்வளவு வலி நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் மறைத்து வெறும் ஆடம்பரத்தை மட்டுமே வெளியில் காட்டுகின்றார்கள். ஆனால் நீ அப்படி அல்ல. உன்னிடத்தில் பணம் இல்லையே தவிர்த்து நிம்மதி இருக்கின்றது.
சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் அந்த சுதந்திரம் எதுவும் இல்லாமல் இருக்கும் அவர்களை விட நீ எவ்வளவோ உயர்ந்தவர்தான். கவலைப்படாதே. பணம் இல்லை இல்லை என்று வருத்தத்தை விட்டு தள்ளு. இன்று உனக்கு ராஜயோகம் அடிக்க உள்ளது. தயாராக இரு. மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். வருவதை வரவேற்க தயாராக இரு. ராஜயோகத்தை அனுபவித்து சந்தோஷமாக வாழ். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.